Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். கண்ணா, தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்திய சினிமா மட்டுமில்லை, உலகத்துக்கே தெரியும் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னால் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி டிக்ஷனரியில் மீனிங் கொடுக்குற அளவுக்கு அவருடைய கரியரில் கெத்தாக வாழ்ந்துட்டு வர்றாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவர் வந்து ஆரம்பத்தில் வில்லனாக நடித்தார், சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடித்தார், அப்புறம் கமல்ஹாசன் கூட சேர்ந்து நிறைய படம் நடித்தார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்படி இருக்கிற நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடே சும்மா அலறும் அப்படிங்கிற அளவுக்கு இவரோட பேரும் புகழும் எங்கேயோ போயிடுச்சுங்க. இப்படி இருந்த நேரத்தில் இவர் சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டதுக்கே ஒரு எலெக்ஷனில் வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் நடந்தது. அதெல்லாம் வந்து தமிழ்நாடு ரசிகர்கள் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் ரஜினி நடித்த படங்கள்லாம் சும்மா தாறு மாறு ஹிட்டு கண்ணா பின்னான்னு போய்கிட்டு இருந்த நேரத்தில் அவருடைய நிறைய படங்கள் தோல்வியை சந்திச்சுது. இந்த படங்களை பற்றின விவரத்தை தான் அவருடைய ரசிகரான சத்யன் ராமசாமி இப்போ சொல்லியிருக்கிறாரு. அட்டா என்ன சொல்ல வாரீங்க, சூப்பர் ஸ்டார் படம் வந்து தோல்வியை அட அதெல்லாம் ஏற்றுக்கிட முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தாங்க இந்த கண்டென்ட்டு. நல்லா கேளுங்க. அதாவது ரஜினி வந்து நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி நடித்த படம் தான் காலா. அந்த படத்தில் நிறைய புரட்சிகரமான கருத்துக்கள் இருந்தாலும், ரஜினிகாந்தோட ஸ்டைல் இருந்தாலும், ரஜினி இப்படி பார்க்குறவங்களெல்லாம் சும்மா வந்து தம் பக்கம் சுண்டி இழுத்துருந்தாலும் அந்த படம் பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பேசப்படலை, பெரிய அளவில் எதிர்பார்த்த அளவில் படம் ஓடலை அப்படிங்கிறதும் ஒரு யதார்த்தமான உண்மைன்னு சொல்லி சத்யன் ராமசாமி சொல்லியிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் அவர் நடித்த எந்திரன் படம் சங்கர் டைரக்ஷனில் கண்ணா பின்னான்னு சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி அப்பா எப்படி நடிச்சிருக்கிறாரு தலைவர். ஏன்னா வில்லனாக அவர் தான், ஹீரோவாக அவர் தான், வசீகரனும் சிட்டியும் சேர்ந்து அந்த படத்தில் பண்ண கலாட்டா இருக்குது பாருங்கள். ரசிகர்களை திருப்பி திருப்பி தேட்டருக்கு வர வச்சது. அப்படி இருக்க நேரத்தில் இந்த டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட தொடர்ச்சியாக நடித்தார். அந்த படம் வந்து எதிர்பார்த்த வசூல் அவருக்கு வாங்கி தரலையாம். தமிழில் மட்டும் இல்லை, ஹிந்தியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வசூல் வந்து பாதி தான் வந்துச்சான். அதுக்கு காரணமும் சூப்பர் ஸ்டார் இல்லை, அந்த படத்தில் நடித்த அக்ஷய்குமாருக்காகத்தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அவரோட ரசிகர் விட்டுருக்கிறாரு. இப்படி இருக்கிற நேரத்தில் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, ஏஆர் முருகதாஸ் கூட சேர்ந்து அவர் தர்பார் நான் தாண்டா இனிமேல் என்னோட தர்பார் அப்படின்னு சொல்லி அமர்க்களமாக பாட்டு பாடிட்டு வந்த ரஜினிகாந்த் இருக்கார் பாருங்க. அந்த படமும் அவருக்கு ரொம்ப பெருசாக பேசப்படலை அப்படின்னு சொல்லிங்க தான் நம்ம சொல்லலைங்க, அவரோட ரசிகர் தான் சொல்லியிருக்கிறாரு சமீபத்தில் ஒரு பேட்டியில். இப்படி இருக்கிற நேரத்தில் சிறுத்தை சிவா அஜித்தை வச்சு வீரம் விஸ்வாசம் விவேகம்னு சொல்லி தாறுமாறான ஹிட்டுகளை கொடுத்த சிவா இருக்கிறார் பாருங்க. அவர் கூட நம்ம சூப்பர் ஸ்டார் கைகோத்து அண்ணாத்த அண்ணாத்த அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை நடித்தாங்க. அந்த படத்தை பற்றி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த படம் அவர் கெட்டப்பே அப்படி டோட்டலாக மாற்றி கொஞ்சம் யங் ஸ்டேஜில் கொண்டு வந்து ரஜினியை சூப்பராக காட்டியிருப்பார் சிவா. அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த படம் பிச்சுக்கிட்டு போகும் பாருங்க. அஜித்துக்கு ஒரு விசுவாசம் எப்படி தாறுமாறு தக்காளி சோறு அப்படின்னு சொன்னிச்சோ அந்த மாதிரி நம்ம தலைவருக்கு அண்ணாத்த அண்ணாத்தன்னு ஊரெல்லாம் பேசுகிற மாதிரி இருக்கும்னு நினச்ச நேரத்தில் அந்த படமும் மிகப்பெரிய அளவில் ஒரு பேரை அவருக்கு சம்பாதிச்சு கொடுக்கலையாம். அடடடடா இப்படி ஆயிப்போச்சு அப்படிங்கிற நேரத்தில் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய படங்கள் தொடர்ச்சியாக சரிவை சந்திச்சுட்டு வந்த நேரத்தில் வந்தார் பாருங்க நம்ம ஜெயிலர், தூக்கி நிப்பாட்டிட்டார் அவரோட மார்க்கெட்டை. இப்போ அதனால் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வரப்போகிற வேட்டையன் பற்றின ஒரு பரபரப்பும் ஒரு எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் இன்னைக்கு சூழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு.